சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 26வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சிவபெருமான் தசரதனை ஸ்வர்க்கத்திலேருந்து கீழே அழைத்து வந்திருக்கிறார் தற்காலிகமாக. மீண்டும் அவர் ஸ்வர்க்கத்துக்கே செல்ல போகிறார். ஆனா வந்த தசரதன் ராமனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். அந்த வார்த்தையை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அது என்ன வார்த்தை, ராமன் ஏன் புன்னகை செய்தான், இதை வர்ணிப்பதுதான் யுத்த ஸ்பந்தத்தின் 26வது ஸ்லோகம். வாருங்கள், ஸ்லோகத்தை அனுபவிப்போம். நாம் இருக்கிற இடம் மேற்கு சைதாப்பேட்டை ரகுநாதபுரம் பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு என்ன விசேஷம்னா, இப்ப சமீபத்திலே இங்கே அலங்கார மண்டபத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. அந்த ஒரே மண்டபத்துல பார்த்தா 108 திவ்யதேச பெருமாள்களும் ஒரே இடத்தில் எழுந்தருளி இருக்கிறார்கள். அற்புதமான ஒரு இடம். அதனால இங்க இருந்து நாம punnagai ramayanam அனுபவிக்கிறோம்னா 108 திவ்ய தேச யாத்திரையும் போயிட்டு அதே சமயம் ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் உட்காந்து ராமாயணம் சொன்னா என்ன பலனோ எல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைக்கும்படியான அற்புதமான சந்நிதி நம்ம சென்னை மேற்கு சைதாப்பேட்டையிலேயே இருக்கு. அங்கே இருந்தபடி punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் 26வது ஸ்லோகத்தை வாருங்கள் அனுபவிப்போம். பார்யா பிரீத்தி பரோ யதாகம் அபஜம் கஷ்டம் ததாத்வம் சுதஹ பூமௌ மே சமதா குணைரிதி ஜனாஹ சர்வே வதந்தி ஸ்வயம் கிருத்வாஹம் சமதாம் பஜேய தவஹே வன்ஹௌ பிரவிஷ்டாம் ஷடாம் கைகேயீம் இதிவாதினம் தசரதம் திருஷ்ட்வா கிம் ஏதத் ஸ்மிதம். அதாவது இப்போ தசரதன் ராமபிரானை பார்த்து சொல்றானா, Rama, பொதுவா மக்கள்லாம் உன்னை கொண்டாடும் போது குணைர் தசரதோபமஹா, இது வால்மீகியோட ஸ்லோகமே இருக்கு. ராமன் எப்படிப்பட்டவன் தான், எல்லா குணங்களிலும் தசரதனை போல ராமன் இருக்கிறான் என்று கொண்டாடுவார்களாம். நாம தசரதன்னதுமே அவருக்கு நிறைய மனைவியர் இருக்கிறார்னு அந்த கோணத்துல மட்டும் பாக்குறோம். அது மட்டும் கிடையாது, சத்தியத்தை காத்தவன் தசரதன், தர்மப்படி வாழ்ந்தவன் தசரதன், தன்னுடைய பிரஜைகளை தன் பிள்ளைகளாக பார்த்தவன் தசரதன், நீதி வழுவாமல் நேர்மையான ஆட்சி செய்தவன் தசரதன். அதனால அவனுடைய குணங்களையும் பார்த்துட்டு ராமனுடைய குணங்களையும் பார்க்கும்போது குணைர் தசரதோபமகா, அப்பாவோட குணங்கள் அத்தனையும் பிள்ளையிடம் தப்பாமல் இருக்கிறது என்று மக்கள் எல்லோரும் கொண்டாடினார்கள் Rama. இப்ப தசரதன் சொல்றானா, அப்பா குணமெல்லாம் பையனுக்கு வருங்கிறது சரியாதான் இருக்கு, என்கிட்ட இருந்த ஒரு வேண்டாத குணமும் உனக்கு வந்துருத்து. அது என்ன குணம்னா, பாரியா பிரீத்தி பரோ யதாகம் அபஜம் கஷ்டம் ததாத்வம் சுதஹா. என் மனைவி கைகேயி என்ன சொன்னாலும் நான் கேட்டுடுவேன். மனைவி பேச்ச கேட்க வேண்டியதான், வேண்டாம்னு சொல்லல. கைகேயி எது சொன்னாலும் ஓ நீயே சொல்லிட்டியா அப்படியே செய்யறேன்னு செஞ்சுடுவேன். அப்படி கைகேயி பேச்ச கேட்டதன் விளைவுதான் உன்னை காட்டுக்கு அனுப்பினேன், உன்னை பிரிஞ்சதன் விளைவு என்னால வாழ முடியாம பிராணனே போச்சு. அப்ப எனக்கு கஷ்டம் வந்ததுக்கு என்ன காரணம்? என் மனைவி கைகேயி பேச்ச யோசிக்காம நான் கேட்டதுதான் காரணம். உனக்கு ஏன் கஷ்டம் வந்ததுன்னா உன் மனைவி பேச்சையும் யோசிக்காம நீ கேட்டதுதான் காரணம். ஏன்னா நீ என்ன பண்ணனா, பூமௌமே சமதா குணைரிதி ஜனாகா சர்வே வதந்தி ஸ்வயம். ஆமாம்பா, நீ உன் மனைவி சீத்தை அந்த மானை பிடிச்சு கொடுன்னு சொன்னா, லக்ஷ்மணன் கூட போகாதேன்னா, ஆனா கேட்க மாட்டேன், சீத்தை கேட்டுட்டான்ட்டு நீ மான் பின்னாடி போனியா? அதனாலதான் சீத்தையை ராவணன் அபகரித்து போக, நீ அவளை பிரிந்து வாட, நடுவுல ஜட்டாயு வீழ, அதுக்கப்புறம் நீ எப்படியோ சுக்ரீவனோடு நட்பு கொண்டு வானர சேனையை திரட்டி வாலியெல்லாம் வதம் பண்ணி, அதுக்கப்புறம் வானர சேனை திரட்டி, அதுக்கப்புறம் இலங்கையில சீத்தை இருக்கான்னு கண்டுபிடிச்சு ராவணனை வதம் பண்ணி இவளை மீட்டிருக்க. ஓ, நான் கைகேயி பேச்ச கேள்வி கேட்காம கேட்டேன், மாட்டின்ட்டேன். நீ சீதையின் பேச்ச கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ண, நீயும் மாட்டிவிட்ட பாரு. அதனால மக்கள்லாம் சொல்லுவா, ரொம்ப சரிதான்ப்பா, அப்பாவோட குணம் அப்படி பிள்ளைக்கு இருக்கு, ரெண்டு பேரும் மனைவி பேச்சை கேட்டு கஷ்டப்பட்டான்னு சொல்ற ஒரு வந்துட போறது. இதுக்கு பரிகாரம் நான் ஒண்ணு பண்ண போறேன் நானா தசரதன். என்னன்னு கேட்டான் Rama. நீ உன் மனைவிக்கு செஞ்சதை நான் என் மனைவிக்கு செய்யறேன். நீ சீதையை போய் அக்னி பிரவேசம் பண்ண சொன்ன, வேண்டாம்ப்பா, சீத்தை வந்து ரொம்ப தூய்மையானவள், அவளை எதுக்கு அக்னி பிரவேசம்? சரி, அக்னிலேருந்து வந்துட்டா எல்லாம் சௌக்கியம்தான். ஆனா நீ சீதையை அக்னி பிரவேசம் பண்ண சொன்ன, நான் இப்ப கைகேயி அக்னி பிரவேசம் பண்ண சொல்றேன். அவ அக்னியிலேயே விழுந்து அந்த கைகேயி மாண்டு போகட்டும், வேண்டாம்னு சொல்றான் தசரதன். கிருத்வாகம் சமதாம் பஜேய தவகே வன்னௌ பிரவிஷ்டாம் ஷடாம் கைகேயி மிதிவாதினம். அந்த கைகேயி தான் ஆக்சுவலா நெருப்புல தள்ளப்பட வேண்டியவள், அவளை நெருப்புல தள்ளிட்டா பிரச்சனையே போயிடும் ஆனா தசரதன். ஆனா Rama அப்படி தசரதன் சொன்னபோது தசரதம் திருட்வா கிமே தத் ஸ்மிதம். Rama, அந்த தசரதனை பார்த்து நீ ஒரு புன்னகை செய்தாய், அது அர்த்தமுள்ள புன்னகை. என்ன புன்னகைனா, அந்த புன்னகைக்கு ஆஹா அக்னியில தள்ளிடுங்கோன்னு அர்த்தம் இல்லையா, என் தெய்வமான கைகேயே அக்னியில் தள்ளுவதா, செய்யக்கூடாதுன்னு பிரார்த்தித்து Rama புன்னகை செய்தானோ. ஏன்னா தசரதன்ட்ட சொல்றான், இல்லை அன்னை கைகேயே அக்னியில் தள்ளாதீர்கள். என்னடா சொல்ற Rama ன்னு கேட்டான் தசரதன். இன்னைக்கு உலகமே என்ன கொண்டாடின்னு இருக்குன்னா அதுக்கு அந்த அம்மா கைகேயி தான் காரணம். அவள் Rama ஐ காட்டுக்கு அனுப்பவே தான், Rama காட்டுக்கு போனதுனாலதான் ராமாயணம் என்பது இன்றைக்கு ஒரு கற்பகமாக மரமாக வளர்ந்து ராவணனை வதம் பண்ணா, ரிஷிகளை காத்தான், தேவர்களை காத்தான், நல்லோர்களை காத்தான், எல்லாம் Rama ஐ கொண்டாடுறோமே. இந்த வனவாசம்னு கைகேயி அனுப்பலைன்னா இத்தனையும் நடந்திருக்குமா? அந்த தெய்வத்தை போய் அக்னி பிரவேசம் பண்ண சொல்லுவேன்னு சொல்றேளே, வேண்டாம். அக்னி பிரவேசம் பண்ணாலும் அந்த தெய்வத்துக்கு ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் வேண்டாம். தசரதன் சொன்னான், நான் அவளை என் மனைவியாவே கருதலை, முன்னாடியே பரதனும் என் மகன் அல்லன், கைகேயியும் மனைவி அல்லல்னு துறந்து விட்டேன்னு நான் தசரதன். Rama சொன்னானா, அப்பா எனக்கு 2 வரம் தாருங்கள். என்னடா 2 வரம்னு கேட்டான் தசரதன். கைகேயியை மீண்டும் உங்களுக்கு மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள், பரதனை மீண்டும் உங்களுக்கு மகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு கை கூப்பி புன்னகையோடு பிரார்த்தித்தான் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தின் கருத்து. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள், தசரதன் சொல்றான், Rama நீ எல்லா குணத்திலையும் என்ன மாதிரியே இருக்கேன்னு மக்கள் சொல்லுவாடா, மனைவி பேச்சை கேட்கறதுலையும் என்ன மாதிரியே இருந்து நான் கைகேயி பேச்சை கேட்டு கஷ்டப்பட்டேன், நீ சீதை பேச்சை கேட்டு மான் பின்னாடி போய் கஷ்டப்பட்ட, ஏண்டா இந்த மாதிரி நிலைமை, நீ சீதையை அக்னியில தள்ளி இருக்க வேண்டாம், ஏதோ ஒண்ணு ஆயிடுத்து, நான் இப்ப என்ன பண்ண போறேன், கைகேயி அக்னியில தள்ளுறேன் பார் அப்படின்னு சொல்ல, Rama அப்போது நீ புன்னகை செய்தாய், அந்த புன்னகை மூலமாக அந்த தெய்வத்தை அக்னியில் தள்ள வேண்டாம், கைகேயியால் தான் எனக்கே பெருமை என்று சொல்லி கைகேயியை மீண்டும் மனைவியாக ஏற்க வேண்டும், பரதனை மீண்டும் மகனாக ஏற்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாயே, அப்போது நீ பூத்த அந்த புன்னகை அதைத்தான் வடுவூரிலும் காட்டுகிறாய் என்பது கருத்து. இப்போ 3 விஷயம். ஒண்ணு, புன்னகைக்கான காரணம் என்னன்னா, கைகேயியை மீண்டும் ஏற்க வேண்டும், பரதனை மீண்டும் ஏற்க வேண்டும், அவர்களை தண்டிக்க கூடாது என்று தசரதனிடம் தெரிவிப்பதற்காக ராமன் புன்னகை செய்தான். அதுக்கு ஏன்பா புன்னகை செய்யணும்னா, நமக்கு பிடிக்காத ஒருத்தரை பத்தி பேசினா நம்ம முகம் உடனே வாடும், கண்ணுல கோபம் தெரியும், முகத்தை திருப்பிப்போம். ஆனா கைகேயிய பத்தி பேசினா ராமன் சிரிக்கிறான்னா என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ள அவ்வளவு அன்பு வச்சிருக்கேங்கிறத வெளிப்படுத்துறான். அப்ப அந்த கைகேயி மீது நான் முழுக்க அன்பு வைத்திருக்கிறேன், அந்த தாய்ப்பாசம் எனக்கு மாறல, நீங்களும் அவளை ஏற்க வேண்டும். ஏன்னா தந்தையான நீங்கள் அவரை மனைவின்னு ஏத்துண்டாதான் எனக்கு கைகேயி தாயாவா. இது முக்கியமான விஷயம். ஏன்னா ராமனை ஈன்றெடுத்த தாய் கௌசல்யா, கைகேயி வந்து சித்தி தான். அந்த சித்தி எப்ப சித்தி ஆவானா தசரதன் அவளை மனைவின்னு ஏத்துண்டாதான். அதனால நீங்கள் ஏற்க வேண்டும். பரதனையும் உங்கள் மகன்னு ஏற்கணும். ஏன்னா அந்த தெய்வ மகன் எனக்கு தம்பின்னா நீங்க மகன்னு ஒத்துண்டாதான் தம்பி. அதனால இந்த புன்னகை மூலமாக அவ மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை, அவ மீது அன்பு வச்சிருக்கேங்கிறத உணர்த்திட்டான் ராமன். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஏன்னா இதை கம்பர் இந்த இடத்த ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கார். அதுவும் ரெண்டு வாரம் தான், இதுவும் ரெண்டு வாரம் தான்னார். எதுவும் ரெண்டு வாரம்னா கைகேயி கேட்டதும் ரெண்டு வாரம் தான். ராமனை காட்டுக்கு அனுப்பு, பரதனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைன்னா அது அந்த ரெண்டு வாரம். ராமன் கேட்ட ரெண்டு வாரம், கைகேய மனைவியா ஏத்துக்கோ, பரதனை பிள்ளையா ஏத்துக்கோன்னா அப்ப இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று ராமன் புன்னகை மூலம் நமக்கு செய்தியை உணர்த்தி விட்டான். மூன்று, இந்த புன்னகையை ரசிக்கக்கூடிய அன்பர்கள் அவளுக்கெல்லாம் என்ன பலன்னா பிரிந்த உறவுகள் சேர்ந்து விடும். நம்ம வீடுகள்லையும் இது போல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு உறவினர்களுக்குள்ள நண்பர்களுக்குள்ள ஏதாவது கசப்புணர்வுகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். அதெல்லாம் நீங்க பெற்று தசரதன் எப்படி அந்த கைகேயியும் பரதனையும் ஏற்றுக்கொண்டானோ அது போல நம் குடும்பத்திலும் ஒற்றுமை ஓங்கும். அதற்கு வாருங்கள், இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். பார்யா பிரீதி பரோ யதாகம் அபஜம் கஷ்டம் ததா த்வம் சுதஹ பூமௌ மே சமதா குணைரிதி ஜனா சர்வே வதந்தி ஸ்வயம் கிருத்வாஹம் சமதாம் பஜேய தவகே வன்ஹௌ பிரவிஷ்டாம் ஷடாம் கைகேயீம் இதிவாதினம் தசரதம் திருஷ்ட்வா கிமேதத் ஸ்மிதம் என்போம். குடும்ப ஒற்றுமை சீதாராமர் அருளாலே நிறையும். நன்றி, வணக்கம்.